வந்தேன் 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 மாயவளை வீரன் வந்தேன்
வந்தேன் வந்தேன் மாயாவி வந்தேன் வந்தேன்.
வந்தேன் வந்தேன் மாயவளை வீரன் வந்தேன்.
அடே வாடி, அடே வாடி, அடே வாடி,
துந்திபிர வீரனுக்கு மகன் மாயாவி என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். அதே வாலி, என்னுடைய தகப்பனை நீ கொன்று விட்டடா, உன்னை சும்மா சும்மா விட மாட்டேனா?
வாடா.
யாரடா மலையை பெயர்ப்பவன் யார்?
ஐயன் கையில் பவன்
மலையை பெயர்ப்பவன் யார்? அட மத்தியில் வந்துரு போல வந்துவிட்டாய் நீ இங்கே. மலையை பெயர்ப்பவன் யார்?
மலையை
குந்துமி ராஜி தட்டு.
மாயாவி உனது பேர். யாரடா உன் பேரடா? அதை நீ கூறடா.
அதே குரங்கு பெயரை வாலி,
உறங்க பயிலே வாரியா? யாரா நீ முதல்ல?
அதே குரங்கு பெயரை வாலி, என்னுடைய தகப்பனை நீ கொன்று விட்டாய் அல்லவா, உன்னை சும்மா விட மாட்டேனா?
யார் உன் தந்தை?
துந்திபிர வீரனா மாயாவிடி.
ஆ, உன்னுடைய பெயர் மாயாவி. ஓ, துந்திபி பெற்றெடுத்த மைந்தன் மாயாவி நீதானா? ஒரு நேரத்திலே உன் தந்தை என்னோட சமருக்கு வந்தார். அப்பொழுது என்னுடைய சமர் செய்தார். நான் அவனோட சமர் செய்தேன். அந்த நேரத்திலோ என்னிடம் தோற்று ஓடினான். விடமாட்டேன் என்று அவன் சிரத்தை வெட்டினேன். வீசி எறிந்து ஆகாய மார்க்கமாக சென்றது. அப்பொழுது மதங்க வனத்திலே மதங்க மகரிஷியோ தவத்தில் இருந்தார். அவர் கரத்திலே விழுந்து விட்டது அந்த சிரம். ஆத்திரமடைந்தார். ஆ, யார் இது? என்னுடைய தவத்தை யாரோ கலைத்து விட்டார்களே. என்னுடைய கரத்திலே சிரம் இருக்கின்றது, உதிரம் சொட்ட சொட்ட இருக்கின்றது. யார் செய்திருப்பார் இந்த செயலை? இன்று போக நாளை இந்த ரிஷிமுகா பருவம் வந்தால் அவர் சிரமானது ஆயிரம் சுக்களாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். அதை பார்த்தாயா, உன் தந்தையின் உடல் எலும்பு கூடு மலை போல் தெரிகின்றது. இப்போது வந்து விட்டாயா, உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன். வாடா பார்க்கலாம். நீ ஏய், அட பாட்டி வதத்தெங்கு கொல்லுவேன், அட வஞ்சக பாரில் வெல்லுவேன்.
வாடா பார்க்கலாம் சாப்பிட்டுக்கோ.
அட பாட்டி வதத்தெங்கு கொல்லுவேன், அட வஞ்சக பாரில் வெல்லுவேன். கோடான கோடி படுத்துற வந்தாலும், கோடான கோடி படுத்துற வந்தாலும் கொல்லுவேன், கொல்லுவேன், கொல்லுவேன். வா பார்க்கலாம். ஓ, என்னை பார்த்து பயப்படுகின்றாயா? என்னடா சொல்ல வருகின்றாய்? சொல்லடா.
அடே வாலி,
செப்படா, செப்படா, செப்படா.
அடே வாலி,
அடே வாலி, உன்னை சும்மா விட மாட்டேனா?
ஆ, வா பார்க்கலாம்.
வாலி சாவ
ஆ, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை.
அட பாவி, அட பாவி, அடே வாலி நிறுத்துடா.
நிறுத்து.
நிறுத்துடா.
அடே வாலி, இந்த இடம் போதாது, அதை திரும்ப வடக்கு பிடவரம், அங்கே உன்னை சந்திக்கிறது.
என்ன இது? என்னிடம் சமருக்கு வந்தால் இந்த இடம் போதாத வடக்கே பிரவாரம் வாடா என்று சொல்லிவிட்டானே. இப்போது சொல்கின்றேன், வடக்கிருக்கும் புலது வாரம் சென்று விட்டான். அவனை உயிரோடு விட்டால் இந்த குரங்கு இனத்தையே அழித்து விடுவான். இப்போது அவனை அழிக்க வேண்டும் என்றால் நான் புறப்பட வேண்டும். இப்போது என் நாட்டுக்கும் அந்த புலது வாரத்துக்கு காவலாக என் தம்பி சுக்கிரீவனை இருக்கின்றேன். தம்பி சுக்கிரீவா,
இந்த கிஷ்கிந்தையை சீர சிறப்பு அரசாட்சி செய்யக்கூடிய வீர வாலிக்கு தம்பியாக சுக்கிரீவன் சுக்கிரீவன் என்ற பெயரோடு சீர சிறப்பு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்றும் இல்லாமல் அண்ணன் அழைத்திருக்கின்றார். அண்ணன் சந்திக்க வேண்டும். அண்ணா அண்ணா அண்ணாலே உங்கள்
தம்பி, ஆ
அண்ணனே உந்தன் திருவடி சரணம் சரணம் அண்ணா.
தம்பி, வாழ்க வாழ்கடா.
அண்ணா, உடைய அன்பு தம்பி சுக்கிரீவன் வருகிறேன். என்ன வாழ்த்துங்கள் அண்ணா, வாழ்த்துங்க
சுக்ரீபா, என்று என்னை சீரம் சிறப்போடு இருக்க வேண்டும். வாழ்க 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 என்று இல்லாமல் என்று எதற்காக தெரியுமா நான் உன்னை அழைத்து?
அண்ணா. அது விளையாட்ட காரணம் என்னவோ?
அரக்கர் குலத்தில் பிறந்தவன் மாயாவி என்று சொல்லக்கூடியவன் என்னோடு சமருக்கு வந்தான்.
ஆ
என்னிடத்திலே சமர் செய்ய முடியாமல் வடக்கே இருக்கும் புலது வாரத்துக்கு வாடா, நீயா நானா என்று பார்க்கலாம் என்று சென்று விட்டான். வடக்கே இருக்கும் புலது வாரம்.
என்னது, துந்துவின் மகன் மாயாவி உங்களை சமருக்கு அழைத்திருக்கின்றனா? அண்ணா, சரி என்று வார்த்தை கூறுங்கள். அந்த மாயாவி சிரசை உங்களுடைய பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
சுக்ரீபா, உன்னால் ஒருபோதும் அவனை அழிக்கவே முடியாது.
ஆ
அவன் மறைந்து மறைந்து மாயாஜாலம் செய்யக்கூடியவன். நானும் வரம் பெற்றிருக்கின்றேன்.
ஓஹோ
இப்போது செல்கின்றேன், அவனை நான் அழித்து விட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று, நான் சென்று அவனை அழிப்பதற்கு சில நாட்கள் ஆகும், வருடங்களும் ஆகலாம்.
ஓஹோ
அதனால் புலத வாரத்துக்கு நீ காவலாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வருவதற்கும் போவதற்கும் ஒரே வழியா. அவன் வெளியே வந்து விட்டால் அவனை வெல்ல முடியாது. அதனால் நீ காவலாக இருந்தால் அவனை நான் கொன்றுவிட்டு அதி விரைவாக வந்து விடுகின்றேன்.
அண்ணா, அந்த மாயாவியோ மாயா ஜாலம் படைத்தவன் தப்பித்து வெளியே வராவண்ணம் வடக்கிருக்கும் பிள்ளை துமார் வாயற்படியில் காவல் புரிய வேண்டுமா?
நிச்சயமாக
இதனால் வரையிலும் உடைய வார்த்தையை ஒருபோதும் தட்டி கழித்ததே கிடையாது. நீங்கள் கூறியவாறு இப்போதே சென்று காவல் புரிய ஏற்பாடு செய்கிறேன்.
ஆகட்டும், புறப்படுகின்றேன்.
புறப்படுங்க.
போ.
அண்ணன் கூற வார்த்தையை சிரம கொண்டு இப்போதே காவல்துறை செல்ல வேண்டும். இருந்தாலும் என்னுடைய நண்பன் ஆஞ்சநேயன் துணை கொண்டு போக வேண்டும். அதற்கு முன்னதாக என்னுடைய அன்பு மனைவி, ஆறுவின் மனைவி உரிமையை சந்திக்க வேண்டும். உரிமை
வாராரோ வருவாரோ வந்தே என் நாவல் தீவாரோ, வந்தே என் நாவல் தீவாரோ, வாராரோ வருவாரோ வந்தே என் நாவல் தீவாரோ, வந்தே என் நாவல் தீவாரோ. ஆசை மணாளன் நேச குணாளன்,
ஆசை மணாளன் நேசகுணாளன்
ஆசை மணாளன் நேச குணாளன், வந்து என்னை காவல் செய்வாரோ என் மணாளா வாராரோ வருவாரோ. இதோ தெரிகிறதே, இதான் கிஷ்கிந்தை. கிஷ்கிந்தை ஆளக்கூடிய இளையவருக்கு மனைவியாக அவர்.
உரிமை வந்துவிட்டேன் வந்துவிட்டேன் வந்துவிட்டேன்.
என்னங்க
உன்னை காண வேண்டும், ஆசை வார்த்தைகள் பேச வேண்டும், கட்டிடத்தை முத்தம் கொடுக்க வேண்டும் என்று
என்னங்க பார்க்கடலில்
உரிமை. சித்திர பூவில் இனி அம்மா, சித்திர மேடை முத்தேகம்மா, பத்து வீரல் அடக்கத்தானம்மா, முத்திராதன் எனக்கு தானம்மா. சித்திர பூவில் இனி அம்மா, சித்திர மேடை முத்தேகம்மா, பத்து விரல் அடக்கத்தானம்மா, முத்துராதன் எனக்கு தானம்மா.
உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், உனக்காக இருந்தேன் நான் ஒரு
மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
கோதையாகி பேசவா நாடகம்
கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறணும்.
கூந்தலில் பூசூடினேன், உடலைய நாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நான தடுக்குது. உரிமை
என்னங்க
கூட வந்த நாணம் தடுக்குது.
கூந்தலில் பூசூடினேன், உடலைய நாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நான தடுக்குது. கடலோடு அலையோடு இந்த மனசு துடிக்குது, உடலோடு உடல் சேர இந்த மனசு தவிக்குது.
பூவெடுத்து மஞ்ச ஒண்ணு போடவா?
மனைவி மனைவி என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
என்னங்க? அப்படியா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சான்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது எனக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏனென்றால் உன்னை திருமணம் செய்த நாள் முதல் இந்நாள் வரை இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
உண்மையாக
இருந்தாலும் உன்னை இன்று எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சுவாமி, எதற்காக?
அரக்கர்கள் தொல்லை அதிகரித்து விட்டது. முன்பு நேரத்திலே துந்துபி ராசிதன் என் அண்ணனோடு சமர் புரிந்தான். என் அண்ணனோடு சமர் புரிந்து அவருடைய சிரசை வெட்டி வீழ்த்தி விட்டார் என்னுடைய அண்ணன். அதோ பார்த்தனையா, துந்துவின் எலும்புக்கூடு மலை போல் காட்சியளிக்கின்றது.
அப்படியா?
அவருடைய மகன் மாயாவி இன்று அண்ணனோடு சமருக்கு வந்திருக்கின்றான். என் தந்தையை கொன்றவனை பழி தீர்க்க வேண்டும் என்று என்னுடைய அண்ணன் வாலியோடு சமருக்கு வந்திருக்கின்றான் மாயாவி. இருவரும் சமர்ப்பு எங்கு சென்றிருக்கிறார் தெரியுமா? அதோ பார்த்தனையா, வடக்கே பிளதுவாரத்துக்குள் சமருக்கு சென்றிருக்கின்றார்கள்.
எங்க சுவாமி?
அந்த மாயாவியோ மந்திர தந்திர மாயாஜாலம் படைத்தவன். அவன் தப்பித்து வெளியே வராவண்ணோ வாயற்படியில் காவல் புரிய வேண்டும் என்று அண்ணன் கட்டளையிட்டிருக்கின்றார். ஆகையால் என்னுடைய அன்பு மனைவி, ஆருயிர் மனைவி, உன்னிடம் உத்தரவு பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை அதிதூரமே அழைத்தேன்.
சுவாமி, உன்னுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம்.
அப்படியா?
ஆமாங்க.
நான் சென்று வரும் வரை எனக்காக வழி மீது விழிவந்து கத்துக்கணும்.
ஆகட்டுங்க, ஆகட்டுங்க. போயிட்டு போயிட்டு போயிட்டு.
புறப்படு. பலே பலே பலே. என் மனைவி உரிமையிட உத்தரவு பெற்றுவிட்டோம். இருந்தாலும் ஆஞ்சநேயன் துணையோடு தான் சமர் காவல் புரிய செல்ல வேண்டும்.